நல்ல நல்ல. ஓகே. தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காளை சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு பாகனேரியை சேர்ந்த உடையப்ப தேவர் சார்பாக இளங்குடியை சேர்ந்த சரவணன் அவர்களுடைய சிறப்பான காளை. சரவணவேல் அவர்களுடைய சிறப்பான காளை. எப்படி உன்னை விடுத்து பரிசு தொகை வென்றிடுவோம், வென்று சென்றிடுவோம், எங்கள் மண்ணிற்கு மென்மேலும் பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் பிள்ளைவயல் காளியம்மன் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தொகையின் சிறப்பு பரிசை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை வட்டம் சிறுமருதூர் தாணிச்சாவூரணி ஸ்ரீ நாட்டாளம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டும் திரு மு. முத்துராமலிங்கம் அம்பலம், திரு மு. சரோஜினி தேவி அம்மாள் நினைவாக திரு மு. ராஜ்குமார் அவர்களின் சார்பாக, தொழிலதிபர் திரு மு. ராஜ்குமார் அவர்களின் அம்பலம் அவர்களின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. மாபெரும் வடமாடு திருவிழாவில் தற்சமயம் இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியாக நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட பாகனேரியை சேர்ந்த உடையப்ப தேவர் சார்பாக இளங்குடியை சேர்ந்த சரவணவேல் அவர்களுடைய சிறப்பான காளை. எப்படி முனை விடுத்து பரிசு தொகை வென்றிடுவோம். நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டத்திற்கு சலித்தவர்கள் அல்ல என்று சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் பிள்ளைவயல் காளியம்மன் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இதனைத் தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூர் மாயாண்டி சேர்வை அவர்களது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாகனி PR group சார்பாக அம்மன்பட்டி அப்பு பிரெண்ட்ஸ் நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. எங்க பாத்துறோம்? பாகனேரிக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை நகருக்கு பெருமை சேர்த்திடவா? உடையப்ப தேவர் சார்பாக இளங்குடியை சேர்ந்த சரவணவேல் அவரது காளைக்கு பெருமை சேர்த்திடவா, பிள்ளைவயல் காளியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? வெல்வது யார், வெல்ல போவது யார்?
அழைப்பதனை ஏற்று வருகைப்படுவது நிரூபித்துக் கொண்டிருக்கின்ற மாட்டினுடைய உரிமையாளர்களும் மாடுபிடி வீரர்களும் தங்களது வருகையினை காலதாமதம் செய்யாமல் உடனே பதிவு செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அப்படியே திண்டுக்கல் மாவட்டம் விவிகே முத்தாரம்மன் தங்கள் வருகையினை பதிவு செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகருக்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் அவரோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் சேமருதூர் ராணிச்சா ஊரணி அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு நாட்டாளம்மன் கோயில் திருவிழாவினை முன்னிட்டு தெய்வ திரு முத்துராமலிங்கம் அம்பலம் திரு சரோஜினி தேவி அம்மா அவர்களுடைய நினைவாக தொழில் அதிபர் ராஜ்குமார் அம்பலம் குடும்பத்தார்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு அனல் பறக்க புழுதி பறக்க விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் தனி சிறப்பினை பெற்ற சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு பாகநெறி உடைய பார்த்தவர் சார்பாக இளங்குடி சரவணவேல் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு அனல் பறக்க புழுதி பறக்க விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காலையை எப்படியும் பிடிச்சு பரிசு தொகையும் சிறப்பு பரிசுகளையும் கொண்டு செல்வோம்,
வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு நாங்களும் மதுரை சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் என்றாலே சிவகங்கை நகர் என்றாலே பிள்ளைவயல் காளியம்மன் குழு வீரர்களுக்கு என்று ஒரு தனி சிறப்பு. எங்க பார்த்துருவா?
தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை பாகனேரி டிஆர் குரு சார்பாக இளங்குடி சரவணவேல் அவர்களது காலை. அந்த காலையினை கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே வெளி விரட்டு என்றாலே மாட்டின் உரிமையாளர்களே மாடுபிடி வீரர்களே, காலை களம் காண்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் காண்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். இதனைத் தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம்புதூர் மாயாண்டி சேர்வை அவர்களது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாகனேரி டிஆர் சார்பாக அம்மன்பட்டி அப்பு பிரதர்ஸ் நண்பர்கள் தங்களுக்கான மருத்துவ செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? தூர விசில் கேட்டு பாப்பா. இங்கே வடமஞ்சள் ரொம்ப அமைதியா இருக்க. விசில் சீட்டி அடிகள், கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு பாகநேரி பிரதாப் பிஆர் சார்பாக இளங்குடி சரவணவேல் அவர்கள் காலை ராஜ கம்பீரமான ஓட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காலையை கட்டாயம் முடித்தே தீருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் என்றாலே, வடமாடு என்றாலே, அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் ஸ்ரீ பிள்ளைவயல் காளியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையில் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா காளையர்களா?
தற்சமயத்திலே நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட்ட சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு பாகநேரியை சேர்ந்த பிஆர்வி குரூப் சார்பாக இளங்குடியை சேர்ந்த சரவணவேல் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சியாக, கண்கொள்ளா காட்சியாக ஆடுகளத்திலே அனல் பறக்க புழுதி பறக்க, அனல் பறக்க புழுதி பறக்க எங்க பாத்துருவா இளங்குடியை சேர்ந்த சரவணவேல் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. எப்படி மண்ணை பிடித்து பரிசுத்ததை வென்றிடுவோம், வென்று சென்றிடுவோம். நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை நகர் பிள்ளைவயல் காளியம்மன் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூர் மாயாண்டி சேர்வை அவரது காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். அந்த காலை அடக்குவதற்கு அம்மன்பட்டியை சேர்ந்த அப்பு பிரெண்ட்ஸ் நண்பர்களும் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செய்யுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். தற்சமயத்திலே நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் தாணிச்சாவூரணி ஸ்ரீ நாட்டாளம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு திரு மோ முத்துராமலிங்கம் அம்பலம் அவர்களின் மற்றும் மோ சரோஜினி தேவி அம்மாள் நினைவாக திரு மோ ராஜ்குமார் அம்பலம் சார்பாக, குடும்பத்தார்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. மாபெரும் வடமாடு திருவிழாவில் தற்சமயம் இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு PR Pratap சார்பாக இளங்குடியைச் சேர்ந்த சரவணவேல் அவரது காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு அனல் பறக்க புனல் பறக்க ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றது. எப்படி முன்னே இடத்தை பரிசுத்தை வென்றிடும், வென்று சென்றிடும். நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடும் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் பிள்ளைவயல் காளியம்மன் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகையின் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? போட்டினா இல்லையா போட்டி? அமைதியா இருங்க. நல்ல ஒரு ஜோர சேர்த்து கேட்டுக்காப்பா. காளை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். 10 நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே நீங்கள் என்று சென்ற இடமெல்லாம் சிவகங்கை மாவட்டத்திற்கு பாகை நேரிக்கு பெருமை சேர்த்திட PR group சார்பாக இளங்குடியைச் சேர்ந்த சரவணவேல் அவரது காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சியாக, கண்கொள்ளா காட்சியாக ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றது. எங்க பாக்கலாம்? ஜோர சீட்டி அடிச்சு கேட்டுங்கப்பா. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். எங்க பாத்துருவா? காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? பிள்ளை வயலுக்கு பெருமை சேர்த்திடவா, இளங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? இளங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா, பிள்ளை வயலுக்கு பெருமை சேர்த்திடவா? சரவணவேல் அவர்களுடைய சிறப்பான காளையா, பிள்ளைவயல் காளியம்மன் குழு வீரர்களா? வெல்வது யார், வெல்ல போவது யார், வெற்றி கனியை பெறப்போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார். காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அமைதியா இருங்க. ஜோர ஒரு சீட்டி அடிச்சு கேட்டுங்கப்பா. ஜோர ஒரு சீட்டி அடிச்சு கேட்டுங்கப்பா. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். போட்டி நேரத்தில் போட்டி, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பாகனேரியை சேர்ந்த PR group சார்பாக இளங்குடியை சேர்ந்த சரவணவேல் அவர்களுடைய காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீர தோற்றத்துடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. எப்படி மணி விருது பரிசுத்தை வென்றே தீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்ட சிவகங்கை நகர் பிள்ளைவயல் காளியம்மன் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம்புதூர் மாயாண்டி சேர்வை அவர்கள் காலை மருத்துவ பரிசோதனை செய்யுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். அக்காலை அடக்குவதற்கு சிவகங்கை மாவட்டம் அம்மான்பட்டியைச் சேர்ந்த அப்பு பிரின்ஸ் நண்பர்களும் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செய்யுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். எங்க பாத்துருவோம், காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, பிள்ளை வயலுக்கு பெருமை சேர்த்துட்டவா, இளங்குடிக்கு பெருமை சேர்த்துட்டவா, காளியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்துட்டவா, சரவணவேல் அவரது காளைக்கு பெருமை சேர்த்துட்டவா? எங்க பாத்துருவோம்.
தம்பி, டீமுக்கு எல்லாருக்கும் ஒரு அரை மணி நேரம், முக்கால் மணி நேரத்துக்கு முன்னாடியே சொல்லிடுறேன். தயவு செய்து வந்து உடனடியா மெடிக்கல் செக்கப் பண்ணிக்கிறீங்க. விழா கமிட்டிக்கு ஒத்துழைப்பு கொடுங்க.
அம்மன்பட்டியை சேர்ந்த அப்பு பிரின்ஸ் நண்பர்கள் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை உடனடியாக செய்யுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். எங்க பாத்துருவோம், நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து கொண்டே செல்கின்றன. ஓட்டினார்களே பட்டி காளையா காளையர்களா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட பிஆர் குரூப் சார்பாக இளைஞர்களை சேர்ந்த சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை வட்டம் சிறுமருதூர் தாணிச்சாவூரணி ஸ்ரீ நாட்டாளம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு திரு மு. முத்துராமலிங்கம் அம்பலம் மற்றும் மு. சரோஜினி தேவி அம்மாள் அவர்களின் நினைவாக திரு மு. ராஜ்குமார் அம்பலம் அவர்களின் குடும்பத்தார்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா, மாபெரும் வடமாடு திருவிழா. தற்சமயம் இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியாக நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த சிவகங்கை மாவட்டம் என்றாலே, பாகனேரி என்றாலே, பிஆர்வி குரூப் சார்பாக இளங்குடியை சேர்ந்த சரவணவேல் அவரது காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றது. எப்படி முன்னை விடுத்து பரிசு தொகை வென்றே தீர்வோம் எங்கள் மண்ணிற்கு. அண்ணே, ஓட்டுவானே. எங்க அண்ணே, சப்ஸ்கிரைப் காயப்பட்டிருக்கா? இளங்குடியை சேர்ந்த சரவணவேல் அவரது காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றது. எப்படி முன்னை பிடித்து பரிசு தொகை வென்றிடுவோம், வென்று சென்றிடுவோம். எங்கள் சிவகங்கை மாவட்ட சிவகங்கை நகருக்கு பெருமை சேர்த்திடும் என்ற ஒரே நோக்கத்தோடு பிள்ளைவயலை சேர்ந்த காளியம்மாள் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகையின் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து கொண்டே செல்கின்றன. தனிச்சாவூரணி மண்ணிலே வெற்றி கனியை பெறுவதற்கு நீயா நானா என்று கடுமையான போராட்டம், நீயா நானா என்று கடுமையான போராட்டம். வீரர்களே, நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து கொண்டே செல்கின்றன. தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடங்க. எங்க பாத்துருவான் பாத்துருவான் பாத்துருவான். காளையா காளையர்களா? சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சிவகங்கை மாவட்டம் பாகனேரி நாடு PRB group சார்பாக இளங்குடியைச் சேர்ந்த சரவணவேல் அவரது காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீர தோற்றத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்றது. எப்படி முனை விடுத்து பரிசு தொகை வென்றிடுவோம், வென்று சென்றிடுவோம். நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடும் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் பிள்ளைவயல் காளியம்மன் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே அண்ணே கொட்டை யாரும் பிடிச்சிருக்காதீங்க. அண்ணே, தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடங்க, கடைசி 4 நிமிடங்க. போட்டி சொல்லியா போட்டி, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை வட்டம் சிறுமருதூர் தாணிச்சாவூரணி ஸ்ரீ நாட்டாளம்மன் கோயில் திருவிழாவை முன்னிட்டு முத்துராமலிங்கம் அம்பலம் மற்றும் சரோஜினி தேவி அம்மாள் சார்பாக நினைவாக திரு ராஜ்குமார் அம்பலம் அவர்களின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா.
தம்பி பார்வையாளர் தயவு செய்து அந்த கொட்டையை பிடிச்சி இருக்காதீங்க. கொட்டையை பிடிச்சி இழுத்துறாதீங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து கொண்டே செல்கின்றன. சிவகங்கை மாவட்டம் பாகனேரி PRB group சார்பாக இளங்குடியைச் சேர்ந்த சரவணவேல் அவரது காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு ஆடுகளத்திலே அனல் பறக்கப்படுது பறக்க, அனல் பறக்கப்படுது பறக்க. வீரர்களே, தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி.
தம்பி உள்ள உட்கார்ந்திருக்கிற டக்குனு எந்திரிங்க போ.
கடைசி 3 நிமிடங்க. எங்க பாத்துருவா? காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? PRB group சார்பாக இளங்குடியைச் சேர்ந்த சரவணவேல் அவரது காளைக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை நகர் பிள்ளைவயல் காளியம்மன் கோயில் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா என பொறுத்திருந்து பார்ப்பா.
பரிசு பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க பாத்துருவா? காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டம்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் இளங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் பிள்ளைவயல் காளியம்மன் கோவில் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இல்லையா போட்டி? எங்க பாத்துருவான்? கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. சிவகங்கை மாவட்டம் பாகனேரி PRB சார்பாக கடைசி 2 நிமிடம். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் இளங்குடி சரவண வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் பிள்ளைவயல் காளியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? காளையா காளையர்களா? ஓட்டினா இல்லையா? ஓட்டி என்ன பாக்குறோம்? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் இளங்குடி சரவண வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சிவகங்கை மாவட்டம் இளங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை அதே சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் பிள்ளைவயல் காளியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் இளங்குடி சரவணவேல் அவர்களது காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.